வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, கிட்டத்தட்ட என்கிட்ட ஒம்பது கோடி ஜனங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சம் பேர் இந்த வீடியோ பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த வண்டி நிறைய பேர் லைக் பண்ணாங்க. ஆனால் அது ஏழு லட்சம் பேரில் எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ஃபோன் வந்துச்சு. அந்த அஞ்சாயிரத்தில் எங்கள் அண்ணன் அஞ்சாயிரத்தி ஒன்று ஆளை வந்து சூப்பராக எடுத்துட்டாரு. அதாவது என்ன சொன்ன ஒரு வார்த்தை தெரியுமா, எங்கள் தம்பிங்க வந்து எடுத்து கொடுத்தாங்கன்னு மனசார வாத்தி போகிறாங்க. எங்கள் அண்ணன் நல்ல குணம், கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வந்து வீடியோ எடுத்துக்கிறாரு. சென்னை திருப்பூர்ல வந்துக்கிறாரு. இப்போ சொல்லாரு, அண்ணா எப்படி இருக்குது வண்டி, எப்படி இருக்குது? அது மட்டும் சொல்ல, வண்டி எப்படி இருக்குது அது மட்டும் சொல்லலாம். வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டி?
வ- வண்டி பார்க்க வேண்டிய வேலை கிடையாது. நீ சொன்னா சரி, அவ்வளோதான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை.
ஒரே வார்த்தை சிம்பிளாக முடிச்சார் பார்த்தியா எங்கள் அண்ணன் அறிவு முடிச்சிட்டாரு.
அவ்வளோதான், முடிஞ்சு, அவ்வளோதான். பின்ன என்ன பின்ன அவ்வளோதான்.
நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும்.
ஆ இல்லைன்னா நீங்கள் தான் பார்த்துட்டேன். இப்போ தான் ரெண்டு வாட்டி பார்த்தாச்சு. இப்போ உங்களுடைய சரித்திரமே இப்போ தான் டக்கு டக்குன்னு உடச்சிட்டீங்க. நீங்கள் வேறு இதில் வேறு சொந்தக்கார மாதிரி ஆயிட்டீங்க. அப்புறம் என்ன ஒன்றும் என்ன பண்ண ஒன்றும் அப்புறம் என்ன இன்னும் சொல் பார்க்கலாம்.
சரி சரி, நான் போட்டதில்லை வேணாம். பாருங்க, வெற்றி சாதனை ஃபஸ்ட்டுங்க. நான் வெறி உண்மையாக சொல்கிறேன், இந்த ஏழு லட்ச ரூபா வண்டியை வந்து மொத மொத இந்த கடை ஆரம்பிச்சு நான் விற்கிற முதல் வண்டியாக தான் இருக்கணும். நான் நான்லாம் லோ பட்ஜெட்லேருந்து இன்றைக்கி இந்த அமௌண்ட் விற்கிறதுக்கு காரணமே எங்கள் அண்ணனுக்கு தான். இன்னும் மேல் மேலே வளரணும்னு ஆசைப்படுறேன், நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா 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 கண்டிப்பாக நல்லா இருப்பேன். அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து நல்ல குணம் இருக்குது உங்களுடைய.
முதல் வண்டியை மணி நம்ம எடுத்து வண்டி விற்கிறது முதல் வண்டி போட்ட வச்சுக்கோ.
இது- இதுவே திறமையாக இருக்கிறீங்க. எல்லாமே நல்லா திறமையாக இருக்கிறீங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
மேலும் மேலும் வளரலாம் நீங்கள் இன்னும் மேலும் மேலும்.
அண்ணா எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லாம் எல்லாமா எல்லாருமே வரலாம். உங்களை தான் உங்கள் பேச்சை பார்த்தா தான் மயங்கிறாங்களா. அப்புறம் நேத்தானே பேச்சு கிடக்குறீங்க நீ சும்மாவே.
சரி சரி
உங்கள் பேச்சை பார்த்தா மயங்குறாங்க.
ரைட்ண்ணா ரைட்.
அப்புறம் சொல்கிறது கரெக்டான கரெக்டாக செய்கிறீங்க. அந்த நம்ம பார்ட்டிங்களுக்கும் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுது இல்லை. நல்லா அவர் ப மேல் கொண்டு எதுவும் வச்சு கொடுக்க மாட்டார்.
சரிண்ணா
கரெக்டான விலையில கொடுக்குறாரு, கரெக்டாக பண்ணுறாரு அப்படின்ட்டு.
சரி சரி. எங்கே இருக்கிற லாங்கில் வரலாம்.
எங்கே இருந்தோனாலும் இல்லை, உங்களுடைய பேச்சு திறமைக்கோசம் வருவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
இப்போ ம்
அருமையான வண்டி விற்று சாதனை பட்ச சரவணன்.
ம் ம்
பாருங்க, அண்ணன் பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாதுன்னு நினச்சிக்காதீங்க. அண்ணன் நம்ம ஸ்கார்பியோ ஒன்று சொல்ல வீடியோ படுத்துல அண்ணன் ஸ்கார்பியோ சொல்ல இவர் தான் அண்ணன் வந்து எடுத்தது.
திருப்பூர் முருகன் கோயில்.
திருப்பூரில் முருகன் கோயில் வந்து எனக்கு இது பார்த்துட்டு நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இருந்தா. அது இல்லாமல் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் வரவங்க தண்ணி குடிக்க பாருங்க, ஒரு ஜெக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஜெக்கு. அதில் போய் வேற என்ன பண்ணுறீங்க?
விநாயகர்
விநாயகர் இது டைரியாண்ணா?
சரி,
இது ஒன்று கொடுப்பா, ஒன்று கொடுப்பா.
டைரி வேற என்னண்ணா? இன்னும் டைரி.
மூணு
ரைட்ண்ணா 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 ரைட்.
உங்கள் ஃபாதர் எடுத்துக்கோ. பெரியவங்களுக்கு.
மூணு பேர் இருக்கோம்.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம் அண்ணா. அந்த ஜெக்கு ஒரு கையில் பிடிச்சிங்கண்ணா. ஜெக்கு ஒன்று எத்துனா, ஜெக்கு எத்துனா, ஜெக்கு ஒன்று ஜெக்கு எத்துனா, ஜெக்கு.
இல்லை இருக்குது, இல்லை இருக்குது. அதுதான் முக்கியமானது.
இது எப்படின்னா வரவங்க போகிற எல்லாருக்குமே வேணா எல்லாரும்
அதெல்லாம் தண்ணி குடி.
தண்ணி குடிக்கிறதுக்கு தான்.
எல்லாருக்கும் பரவாயில்ல, நல்ல ஒரு மனசு பையன் என்ன
தண்ணி வேணும் இல்லை, முக்கியமானது அதுதான். எதை கொடுத்தாலும் தண்ணி கொடுக்கறதுதான் பெரிய விஷயம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ஆமாம், தண்ணி தான்.
ஒரு சின்ன ஒரு மக்களுக்கோசம் ஒரு நல்ல கருத்தை என்னோட சொன்னா நீங்கள் தெரிஞ்சு சொல்லுண்ணா, நீங்கள் சொல்லுண்ணா.
என்ன வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து அனாவசியமான செலவு பண்ணக்கூடாது, முதல் விஷயம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
சூப்பர்.
ரெண்டாவது, எல் இல்லாதப்பட்டவங்க நம்ம வந்து இது வந்து சொல்லலை, நம்ம இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம்.
சரிண்ணா சரிங்கண்ணா.
இந்த நேரத்தில் எல்லாருக்கும் ஏதாவது நல்லது செய்யணும், அவ்வளோதான். ஆனால் பொய் பித்திரால் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆனால் ஒன்று சொன்னேண்ணா, இப்போ வந்து வாயில்லாத ஜீவங்களுக்கு செய்ய சொன்னீங்களே, அது சொல்லுங்கண்ணா மெயின்.
அது ரொம்ப ரொம்ப விஷயம். நான் வாயில்லா ஜீவன்றது குரங்கு, பசு மாடு, அதுக்கப்புறம் நாய்,
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி
காக்கா குருவி
காக்கா, குருவிகள், இதுங்களுக்கு வந்து ஏதாவது பெரிய விஷயம் கிடையாது.
ரைட்ண்ணா
இதில் பத்து ரூபா விஷயம் போதும்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஒரு பத்து ரூபாய் பத்து ரூபா பிஸ்கட் வாங்கினாவே போதும்.
ம்
அதுங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாவே அது நம்மளை கொஞ்சம் நம்மளை வாழ்த்தும், நம்ம
ரைட்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
குடும்பத்தை வாழ்த்தும்.
அதாவது மனிதனாவது வாயை திறந்து இது ஓணுன்னு கேட்பாங்க.
வாய்த்தன்னு கேட்பான், இதுங்களாம் கேட்காது.
ஆ கேட்காது. கரெக்டான வார்த்தைண்ணா.
கேட்குற செய்தி உங்களுக்கு.
நான் கூட ஒரு பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிடுவேன், நிற்கும் சில நாய்ங்களாம் வந்து ஒரு வாட்டி வாங்கி போட்டேன்.
ஆ சரி சரிங்க.
மறுநாள் அந்த கோயில் என்ன பண்ணால் நாலு வந்து நிற்குது.
நாலு நிற்குது.
எப்படி ஒரு பிஸ்கட் போடுவார் அப்படின்ட்டு
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
கண்டிப்பாக
அப்படியே போய் மளிகை கடையில் பார்த்துலேயே மளிகை கடை ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதுக்கு உடச்சி போட்டு டெய்லி போகும்.
சரி ரைட் ரைட்ண்ணா. சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதுதான் இப்போ நடக்குது. இப்போதான்
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ரொம்ப நன்றி அண்ணா.
ஒன்று.
அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிறாரு.
இப்போதான் வந்து அந்த வேலை நடக்குது.
திருப்பூர் கோயில் தர்ம தண்ணி ஆ அதுதான் கேட்குறேன்.
இப்போ டெய்லி
ஓ ரைட்ண்ணா ரைட்.
நான் தான் டிஎம் பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம் சூப்பர்ண்ணா.
எங்கள் பையன் பேர் தான் ஹரிகிருஷ்ணன். அவன் இவன் சரவணன்.
சரிங்க. இப்போ திரும்ப ரைட்ண்ணா அண்ணா.
டி சர சரவணா ட்ரேடர்ஸ் தான் இது. இது மாடவதிக்குள்ளே தான் நான் ஒரு தெற்கு மாடவீதியில் நான் இருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
நாலு மாடவீதி, அதில் ஒரு மாடவீதியில் நான் இருக்கிறேன்.
ஓ இப்போ திருப்பூர் கோயில் வந்தால் எங்கள் எல்லாரும் இது பண்ணலாமா? நான் மாட்டோம்.
என்னவா ராஜபோகத்தில் பண்ணுவோம் உங்களுக்கெல்லாம். உள்ள ஐயருன்னா நம்ம ஆளுங்க தான் எல்லாம் ஒருத்தவனா எல்லாருமே ஐயருங்கன்னா இருக்கிறாங்க.
ரைட்டா ரைட்.
கூப்பிட்டா உடனே ஓடுவானுங்க.
சொல்லு எங்கள் மகாபலிபுரம் எந்த
நீ சொல்லு நீ சொல்லு.
மகாபலிபுரம் நீங்கள் வந்துக்கிறீங்களா?
அதான் வந்துருக்கோம்.
நான் காஞ்சிபுரம் மாவட்டமாண்ணா அது?
செங்கல்பட்டு மாவட்டம்
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகர் கோயில் பக்கத்தில் தான் அண்ணனோட வீடு இங்கே தான் இருக்குது. இது வந்து சரவணா ட்ரேடர்ஸ்னு வந்து சிமெண்ட்டு ஜல்லி கடை, அம்மன் ட்ரேடர்ஸ் ரெண்டு க கடை இருக்குது.
கடை அம்மன் ட்ரேடர்ஸு. ஆமாம், ரெண்டு கடை.
பக்கத்தில் கோயில் பார்த்து தான் இருக்கார் அவர். கோயில் வந்து ஒரு தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். கிட்ட நீங்கள் தர்மகர்த்தா அண்ணன் அண்ணன் வந்து எங்களை வந்து கூப்பிட்டுருக்காரு.
கன்னியம்மன் கோயில் தர்மகர்த்தா தான் நான். என் குல தெய்வத்து கன்னியம்மன் கோயில்.
கண்டிப்பாக நாங்கள் கோயிலுக்கு போவோம். திருப்பூர் அந்த முருகன் அருளால் வந்து கண்டிப்பாக நாங்கள் கிட்ட போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவோம். எல்லாம் இது
இன்னும் பவர் ஏறும் உங்களுக்கு
ரைட்ண்ணா ரைட்.
எல்லாருடைய இது கொடுப்பது வந்து எங்கள் அண்ணன் பன்னீர்செல்வம் அண்ணன் பேர்.
அந்த முருகரை பார்த்தீங்கன்னாக்கா.
அவர் தான் சார் எங்கள் அண்ணன். அவர் ரொம்ப கண்டிப்பாக
யாருக்கும் அந்த மனசு வராது. உண்மையிலே சொல்ல போகிற இந்த மனசுல யாருக்கு வராது இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு. அதாவது ரொம்ப தங்கமான குணம். நீங்க நம்பாட்டீங்க. எல்லாம் வந்து வண்டி வியாபாரம் சொல்ல போற பேரம் பேசுவாங்க. ஒரு வார்த்தை கூட பேசுற அண்ணன் பேசுற அஞ்சு ரூபா முன்ன பண்ண பேசி வச்சுட்டாரு.
பாருங்க, தைப்பூசம் முருகரே நேரில் வந்த மாதிரி அண்ணன் நேரில் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரிசனம்
இதுதான். ஆனா இப்போ எங்கன்னா கோயில் போயிட்டு நீங்க எது இப்போ?
அதான் முருகர் கோயில் போய் நான் அங்கே தான் போயிட்டு வரேன். நம்ம வீட்டாண்டு தான், நம்ம கோயில் தான்.
கண்டிப்பாக தைப்பூசம்
ஆ
இங்கேருந்து நேராக இங்கே தான் வரேன் நான்.
தைப்பூசம் நல்ல நாள் பாருங்க.
ஆமாம், நல்ல நாள்.
முருகரே நேரில் வந்தாலும் வந்து குறை இல்லாமல் எனக்கு செய்த அருமையாக நல்லா ஒரு இது.
ஆமாம்,
எனக்கு ஒரு சின்ன ஆசை, அண்ணனை வந்து அண்ணன் பன்னீர்செல்வங்களா
சரிண்ணா சொல்லுங்க.
ஆமாம்
பன்னீர்செல்வம்.
இவர் மனசார வாழ்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது வாழ்த்துங்க.
ஆமாம், ஐயா எங்கே தான் நல்லா இருக்கணும் அவர்.
அவ்வளோதான். சரி வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, திங்கக்கிழமை நிறைய வண்டி போச்சு. இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேரம்னு சொல்கிறத விட அதிர்ஷ்டமான காலங்கள்னு சொல்லலாம். ஐயா பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர்லேருந்து இருக்கிறாரு. பெரிய கோயில், பெரிய கோயில் வந்து பெரிய சாமி அவர் சிவன் கோயில் மாதிரி வந்திருக்காரு. வந்து இந்த வண்டியை பேசி நீங்கள் நம்பாட்டீங்க, இந்த கஸ்டமர் கொடுக்கவே மாட்டேன்னாங்க. என்னடா பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் இன்னைக்கு கொடுத்தா நீங்கள் இன்னைக்கு கொடுங்க ஐயா, இல்லை நாளைக்கு நான் செவ்வாய்க்கிழமை எடுக்கவும் மாட்டேன்னு அவர் சொன்னார். இவர் நல்ல மனசானான்னு தெரில. நான் பேசினேன், பேசி கீசி உண்மையிலே இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி மூணாயிரரூவா மூணே முக்காயிரம் விற்கிற வண்டி இது. ஐயாவோட டார்கெட்டே ரெண்டு லட்சம் தான்.
அப்புறம் ரெண்டு பத்து ரெண்டு ரூபா கொடுனாரு. ஏன்னா முன்ன பின்ன பேசி எடுத்து பாருங்க. ஐயா எங்கே இருந்தாலும் சொல்லாரு பாருங்க. அருமையான இனோவா சேல்ஸ் ஆயிடுச்சு. சொல்லுங்க ஐயா, எங்கே தர சொல்லுங்க ஐயா. நான் அப்படி நீங்கள் பேசுங்க ஐயா நீங்கள்.
ஐயா நான் ஐயா நான் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கருவூரார் மடத்துலேருந்து வந்திருக்கேன் ஐயா. நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. நம்ம அன்னதானங்கள் வந்து தஞ்சாவூர் மட்டும் இல்லாமல் பல ஊர்களில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிறைய வண்டி வச்சுருக்கோம், இன்னொரு வண்டியும் தேவைப்படுது, அதனால் வாங்கியிருக்கிறோம். நல்ல சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. அவரும் சரி, இந்த நிறுவனமும் சரி, எதிர்காலத்தில் சிறப்பாக மேலும் மேலும் வளர நான் வாழ்த்துறேன். அதே போல் நீங்கள் எல்லோரும் வந்து இங்கே தங்களுக்கு பிடிச்ச அனைத்து வாகனங்களை எடுத்து செல்லுங்க, நம்பி எடுக்கலாம்.
ரைட்டு
நல்ல மனிதர். ஆகவே நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் இங்கே வந்து பார்த்துட்டு வெளியில் போயிடுங்க.
ரைட்டு ரைட்டு. வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருந்துச்சு இங்கே?
வண்டி நல்லா இருக்குங்க, ஓட்டி பார்த்தா நல்லா இருக்கு.
ரைட்டு ஐயா, சும்மா நாள் பண்ணுற ஒரு மக்களுக்கு நல்ல கருத்து சொல்லுங்க ஐயா, எதனா ஒன்று சொல்லுங்க ஐயா.
உங்கள் முன்னாடி தர்மம் என்று கையேந்தி நிற்கிறவங்களை செகப்பா கருப்பா அதெல்லாம் பார்க்காதீங்க. உடம்பு நல்லா இருக்கா, ஊனமாக அதாவது ஊனமுற்றவர்களாக இருக்காங்களா அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்கள் முன்னாடி கையை நீட்டிட்டா உங்களால் முடிந்த ஏதோ ஒரு உணவை வாங்கி கொடுங்க, அல்லது உங்கள்கிட்ட கொடுக்க முடிந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டீ குடிக்கிற அளவுக்காவது ஒரு அவங்கக்கிட்ட தேவையானதை கொடுங்க. நீட்டுற கை வெறுங்கையாக செல்லாமல் பார்த்துக்கங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது அது இறைவனை சேருது. அதனால் இறைவன் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்ககிட்ட நிறைய அள்ளி கொடுப்பார். தர்மம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. என்ன சொல்லுது, அதாவது அந்த தர்மங்கிறது தலை காக்கும். இதை எப்போ மறந்துட வேண்டாம். எவ்வளவோ செலவு பண்ணுறோம், உங்கள் கண் உங்கள் முன்னாடி கையேந்தக்கூடிய அனைவருக்கும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க.
ரைட்டு ரைட் ஐயா, சூப்பர் சூப்பர் ஐயா, அருமையான வாசம் சொன்னீங்க ஐயா, நல்லா இருக்கணும் ஐயா. இப்போ நீங்கள் பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில் உங்களுக்கு வந்தால் யார்கிட்ட கண்டுபிடிச்சலாம் ஐயா உங்களை?
கருவூரார் சாமின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, இது வந்து ரெண்டு
கருவூரார் பரம்பரையில் வரக்கூடிய வாரிசுகள் நாங்கள்.
நீங்கள்
ஆமாம், கருவூரார் பரம்பரையில் வாரிசு உண்டு. காகபுசுண்டர் ப அந்த வழியிலையும் வாரிசுகள் இருக்காங்க. பாக்கி சித்தர்களுக்கு இப்போ வாரிசுகள் வந்து கிடையாது, காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சிருச்சு. சித்தர்கள் வந்து பல சித்தர்கள் திருமணம் பண்ணி மனைவிகளோடு வாழ்ந்திருக்காங்கங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஏதோ அப்படியே பேசாமலே உட்காந்துருப்பாங்க, அப்படியே மௌனமாக இருப்பாங்க, பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாதீங்க. எல்லா பெரிய பெரிய மன்னர்களுக்கும் ராச குருவாக இருந்ததே சித்தர்களும் ஞானிகள் தான். அதனால தான் பெரிய மீனாட்சி அம்மன் கோயிலை கட்ட முடிச்சு, தஞ்சை பெரிய கோயிலை கட்ட முடிச்சு, இன்னும் பல ஏக்கரில் உள்ள பல பெரிய பெரிய சிவன் கோயிலெல்லாம் பாருங்கள், சாதாரண மனித சக்தி கொண்டு க கட்டலை. மிகப்பெரிய ஞானிகளும் சித்தர்களும் கூட இருந்து அரசனுக்கு குருவாக இருந்து தான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க.
ரைட்டு ஐயா. இப்போ இந்த யூசேஜுக்கு இந்த வண்டி எதுக்கு ஐயா எடுத்து போகிறீங்க மெயினாக?
எங்களுக்கு மெயின் வந்து அன்னதானம் தாங்க, அன்னதானம் தான்.
அவ்வளோதானே?
அதுக்கு அடுத்ததாக இந்த புதுமனை புகுவிழா, கோயில் குடமுழுக்குகள் வந்து நாங்கள் போய் செஞ்சு கொடுக்குறோம்.
சரி சரி ஐயா,
இந்து வேதகம பாடசாலை வச்சுருக்கிறோம்.
ரைட்டு ரைட்டு சரிங்க, சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க, சொல்லுங்கள் நீங்கள்.
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம். ஆக்சுவலாக ஐயாவை நாங்களும் ஒரு இதில் வெப்சைட் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சரி போவோம் ஐயா போய் சந்திப்போம் அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு தான் வந்தோம். எங்களுக்கும் இங்கே வந்து எல்லாம் மன நிறைவாக இருக்குது. ஐயாவுடைய ஒரு நல்ல ஒத்துழைப்பால் நாங்களும் ஒரு வண்டி வாங்கியிருக்கோம்.
ஐயா எல்லாம் வரலாமா ஐயா வண்டி வாங்குறதுக்கு?
எங்களுக்கு முழுமையாக என்னங்க
எல்லாம்
எல்லோரும் கண்டிப்பா வந்து வாங்கலாம்.
எல்லாரும் எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, நல்லா உதவி செய்கிறாங்க, நமக்கு நல்லா உறுதுணையாக இருக்காங்க எல்லோரும்.
எல்லோரும் வண்டி வாங்குவதற்கு ஒரு முன்பு இங்க வந்து பார்த்துட்டு அப்புறம் வெளியில போங்க.
ஆ நல்லது,
ரைட் ரைட் ஐயா, சூப்பர்.
இங்க வந்து பார்த்துட்டு அப்புறம் வெளியில போங்க.
வாங்குறதா இல்லையான்னு நீங்களே பார்த்து.
ஆமா, ஏன்னா இங்கேயே உங்களுக்கு வண்டி கிடைச்சிரும்.
ரைட் ரைட் ஐயா, ரைட் ஐயா, ரைட் ரைட் ஐயா, நல்லா இருப்போம்.
அதனால அப்படி சொல்கிறாங்க.
மெயினாக இவர் வந்த உடனே என்கிட்ட வண்டி எடுக்கிறது எடுக்காத அப்பாற்பட்ட பிரச்சனை. இவர் வந்தார் பார், வந்த உடனே என்ன பண்ணார், ரெண்டு பேக்கில் இருந்தார். பார்த்தாக்கா எனக்கும் என் தம்பிக்கு ரெண்டு பேர் சேர்த்து ஒரு ரெண்டு கிலோ ஆப்பிள், ஒரு ரெண்டு கிலோ சாத்துக்குடி, பழம், பூ, தேங்காய். அதே பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ அபிஷேகம் பண்ண வந்த தேங்காய். அதாவது ஒரு கயிறு வந்து இந்த கயிறு கட்டுற கயிறு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தோன்னா அந்த கயிறு மந்திரிச்சு அப்படியே கட்டின கயிறு எங்கள் ஒரு பத்து கயிறு கொடுத்துருக்காப்புல. இந்த ஒரு மதிப்புன்றதே கிடையாது இந்த கயிறுக்கு, கட்டின்னு கொடுத்துருக்காப்புல. நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இன்றைக்கி இந்த அளவுக்கு உயர்ந்து வரத்துக்கு ஒரு காரணம் யாருன்னாக்கா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்கிற மாரி ஒரு பெரிய பெரிய மகான்னால ஒரு ஒரு பெரிய விஷயந்தான் அதெல்லாம்.
பெரிய மகான் நல்ல
உண்மை நல்லா இருக்கணும். இப்போ பாருங்க, நான் சொல்கிறபடி இவர் சொல்லிட்டாரு, எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம். இன்றைக்கி வந்து எந்த பெரிய சொத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா அன்னதானம் தானே. அந்த அன்னதான கோடியை சூப்பராக ஐயா. இன்னும் நீங்கள் மேல் மேலே வளரணும், இன்னும் சூப்பராக இருக்கணும் ஐயா. நீங்கள் நாலு பேர் உதவி பண்ணுங்க ஐயா.
அதே போல இந்த நிறுவனம் இந்த நிறுவனமும் மென்மேல் வளர்ந்து நீங்களும் நிறைய தான தர்மங்கள் செய்தே வாழ்வீங்க. கவலை வேண்டாம், நல்லா இருப்பீங்க.
சரி ஐயா, சரி, ரைட் ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. அடியோ பாருங்க பாருங்கள், அந்த இனோவா காரு சூப்பராக வண்டி, நல்லா சஸ்பென்ஸ் வேலை எல்லாம் செய்திருக்காங்க. செம லக்குன்னா சொல்லலாம், அது உண்மையிலே இருக்குது.
டைம் வந்து ஒன்பதாவது இப்போ
டைம் பார்த்தா ஒம்பது மணிக்கு இன்னைக்கு டைமு. நிறைய வண்டி இங்கே வந்து சேல்ஸ் ஆச்சு இன்றைக்கி. அதுலேயும் ஐயாவுக்கு ஒரு கொடுப்பேன். அது பின்னால் காமிச்சிட்டு ஐயா, இதுக்கு வந்து கிரில் இருக்குது ஐயா, அது பின்னால் இருக்குது கிரில் போட்டுங்க.
ஆ, இது தனியாக கிடைக்குமா?
அது இருக்குது ஐயா, வண்டியில் வண்டியில் இருக்குது ஐயா.
வண்டியில் இருக்கா? சரி.
இல்லை பின்னால் கிரில் இருக்குது பாருங்க ஐயா, காமிச்சிரு பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தஞ்சாவூர் போது பாருங்கள், சூப்பரான வண்டி, தஞ்சை பெரிய கோயில்.
தஞ்சை பெரிய கோயில்.
மதுரை மதுரை ஐயா, ஃபோன் பண்ணுங்க.
டிக்கெட்.
சூப்பராக இருக்கு. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. ஸ்பார்க் நிறைய ஷாப் வீடியோ போட்டேன், நிறைய வண்டி போயிடுச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் வந்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். அண்ணன் எங்கே இருந்தா சொல்லு சொல்லுண்ணா, எங்கே வர சொல்லுண்ணா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தார்லேருந்து வரேங்கண்ணா. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பிடிச்சிச்சி எடுத்துக்கணுங்கண்ணா வண்டி.
வந்தங்க, பார்த்தங்க, பிடிச்சிச்சு.
நல்லா தானே வண்டியா?
நல்ல வண்டி, நல்லா இருக்குண்ணா, சிறப்பாக இருக்குது.
ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, ஓட்டி பார்த்தேங்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
ரைட்ண்ணா. சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா, நீ சொல்லுண்ணா.
நான் கிருஷ்ணகிரி ஊத்தாரா தாலுக்கா மிட்டப்பள்ளியிலேருந்து வரேன். நான் மிட்டப்பள்ளி பஞ்சாயத்துலேருந்து. வண்டி பார்த்தங்க, உடனடியாக பிடிச்சி உடனே டெலிவரி எடுத்துட்டுங்க. எந்த விதமான குறையும் இல்லாத அண்ணன் கொடுத்துட்டார். சொன்னதுக்கு இந்த வேலை தான் எங்களுக்கு கம்மி ஜாஸ்தி பண்ணி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம்.
ஐநூறு கொடுத்து வாங்கிக்கிறீங்களா?
ஆ, நான் வாங்கிட்டேன்.
சிரிக்கவே இல்லையா?
ஏன் நல்லா சந்தோஷம் சொல்லிட்டேன்.
நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சார் வாங்கிக்கிறேன்.
வரட்டுமா?
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தைப்பூசம் முருகர் நாள் இன்னைக்கு உகந்த நாள். அண்ணன் ஒரு ரெண்டு வருஷம் வீடியோ பார்த்துக்கிறாரு. இந்த ஷிஃப்ட் வந்து பார்த்தாரு. நேற்று ஷாப் வீடியோ போட்டேன், லட்டுமே எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் துணி சொல்லுவார். சொல்லுண்ணா.
நான் நான் வந்து தாம்பரத்துலேருந்து வரேன். என் சகலுக்கு இந்த வண்டி வாங்குகிறோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
அவர் ரெட்ஹில்ஸில் இருக்கார். வண்டி ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் அவருக்கு நல்லா எடுத்துடலாம். ரே நல்ல வண்டி ஓட்டி காமிச்சா சூப்பராக இருக்குது.
வண்டி ஓட்டி காமிச்சுண்ணா எப்படிண்ணா இது?
ரேட்டும் ரீசனபிள் ரேட்டு தான், அதிக ரேட்லாம் கிடையாது, நார்மல் ரேட்டு தான். ரேட்டும் நல்லா இருக்குது.
என்ன மாடல்ண்ணா நீங்கள் எடுத்தது?
ரெண்டாயிரத்தி பதிமூணு மா மாடல்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஏசிலாம் எப்படிண்ணா இருக்குது வண்டியில்?
ஏசிலாம் நல்லா இருக்குது, ப பக்கா இருக்குது, பக்கா நல்லா இருக்குது, பக்கா இல்லை.
நல்லா இல்லைண்ணா. டயர் நல்லா இருக்குங்களா? எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
வ வரல, நானே கொடுப்பேன் உங்களுக்கு. ரெண்டு மூணு கஸ்டமர் நானே எடுத்துன்னு வரேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்.
ஓகே.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அது ஒரு டைம் வந்து
பாருங்கள், திருப்போரூர் போது பாருங்கள், சூப்பரான வண்டி. இன்னைக்கு பாருங்கள் முருகர் நாள் இன்றைக்கி தைப்பூசம் மாதம். சூப்பரான வண்டி. இந்த ஸ்கார்பியோ போட்டேன், வெற்றிகரமாக ஜெயிச்சு விற்றுட்டோம். அருமையான வண்டி பாருங்கள், சூப்பராக வண்டி. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து அடுத்த ஒரு வண்டி பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர், சொந்த ஊரும் பார்த்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல்லேருந்து வந்து இந்த வண்டி பார்த்து பேசிட்டுட்டாங்க. நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணும். உண்மையாக சொல்ல பாருங்க, வண்டி கொடுக்குற நிறைய நல்ல நல்ல வண்டி எடுத்துப்பாங்க. இம்மா நாள் முன்ன ஒரு ட்ரிப் வந்தார், பணம் கம்மியாக தந்தார். ஆனால் நல்லா இல்லை வண்டின்னு அனுப்பிச்சிட்டு பாரு. வேறு எங்கேயுமே போகல, உங்கள்கிட்ட தான் எடுக்கணும்னு வந்து எத்தாரு. எங்கேருந்து நான் சொல்கிறது சொல்லுவார் பாருங்க. சொல்லுங்க, எங்கே சொல்லுங்க.
வணக்கங்க, நாங்கள் நாமக்கல்லேருந்து வரோம். ரொம்ப நாளாக வண்டி எடுக்கணும்னு எங்களுக்கு கனவு. அது இந்த தடவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போன தடவை வந்தோம். பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரி, அதுக்கப்புறம் இவரு சொன்னார், கொஞ்சம் வண்டி ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. சரி, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு வண்டி ஓகே பண்ணி எடுத்துட்டோம் நல்லபடியாக. எல்லோரும் வாங்க திருச்செந்தூர் முருகனுக்கு, கண்டிப்பாக அண்ணன் நம்பி வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பாப்புல.
என்ன மாடல் நீங்கள் எடுத்தது வண்டி?
ரெண்டாயிரத்தி பதினாலு.
ஓனர்னா?
Owner single owner.
இன்சூரன்ஸ்னா?
இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குது.
கரல இருக்குது.
கரண்டில் இருக்குது.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியை?
வண்டி அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
அருமையாக அருமையாக இருக்குது. எல்லாம் வரலாமா?
எல்லாருமே வரலாம். அண்ணன் அண்ணன் நம்பி யாருமே வரலாம்.
இப்போ நாமக்கல் இருக்கிற இட்டுன்னு வருவீங்க நீங்கள்.
நாம நாமக்கல் போய் எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆமாம், சொல்லலாம்.
சரி.
நீங்கள் எங்கே சொல்லுங்கண்ணா.
வணக்கம், நாங்கள் நாமக்கல்லேருந்து வரோம்.
திருச்செந்தூர் முருகன் காசு.
திருச்செந்தூர் முருகன்
வந்து திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு எல்லாரும் வாங்க. நினச்சதோட சார் வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக, அதாவது பேரில் தான் வந்து லோ பட்ஜெட் சரவணன் கிடையாது, நெ நெஜத்துலேயே நான் வந்து லோ பட்ஜெட் சரவணனாக தான்
லோ பட்ஜெட்டில் கம்மி பண்ணி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பார்க்குறேன்.
ஆனால் வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியை?
வண்டி அருமையாக இருக்குங்க. ஏசி பார்த்தீங்கன்னா சும்மா சில்லுன்னு இருக்குது.
சில்லு
வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்குது.
சரி சரி.
பாருங்க எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா, ஒரு சந்தோஷம் பாருங்க. அதாவது வீடு கூட கட்டியிருக்க மாட்டாங்க, ஆனால் கார் வாங்கணும் சில கனவு எல்லாமே. ரொம்ப சந்தோஷம் பாருங்க. அப்படியே வண்டியை சுற்றி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, twenty three number, single owner, தெளிவான பாடி.
ஃபேன்சி நம்பருங்க.
அறுபது ஐம்பது ஃபேன்சி நம்பர். ஆ பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே போட்டோ போட்டோ பிடிச்சி பண்ணுங்க. ஆனால் சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. நேற்று போட்ட ஷாப் பீட்டும் போயிடுச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னை, சென்னையிலேருந்து பக்கத்தில் வந்து என்ன ஊர் சென்னை பக்கத்தில் அம்பத்தூர்லேருந்து வந்து எடுத்துட்டா பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். உண்மையிலே ரொம்ப தங்கமான மனசு. வந்தாங்க, பேசுனாங்க, ரெண்டு ரூபாத்த போட்டு எடுத்துனே போயிட்டாங்க. எங்கேருந்து வந்தால் சொல்ல, எங்கேருந்து மட்டும் வந்துக்கிறேன் நீங்கள்?
அம்பத்தூர் சார்.
அம்பத்தூரா? வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியை?
ஆ நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குதா? எல்லாம் வரலாமா நான் வண்டி வாங்கிறதுக்கு?
வரலாம், தாராளமாக வரலாம்.
நீ மட்டும் எப்படி அழகாகிறா
ஏன்னா போதும் ரொம்ப.
பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணு. பேசவே மாட்டுறாங்க, அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. என்னத்த சீர் பண்ணு.
கொஞ்சம் கட்டிங் பண்ணுப்பா, எல்லாத்தையும் சென்சார் கட் பண்ணுப்பா.
ஏய் சீக்கிரம் சரி சரி, அப்படியே உள்ள வண்டி காட்டுப்பா, அப்படியே சுற்றிக்க. ஆமாம் ஆமாம், சூப்பரான வண்டி இப்போ, நல்லா இருக்கும் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். அலாய் வீலு சூப்பராக. டச் ஸ்க்ரீன் செட்டு வருதுதானா? சன் டிவி, ராஜ் டிவிலாம் வரும் பொழுதா? ம் இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்க, எல்லாருக்கும் நான் காரு தரேங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை பாருங்க, அருமையான வண்டி ஒரு வியாபாரம் பாருங்க. நேற்று போட்டு பாருங்க ஸ்விஃப்ட் டிசைரு லட்டு மேத்திர அண்ணன் வந்து பொள்ளாச்சி. இப்போ வண்டி எடுத்துன்னு திருச்செந்தூர் போகிறாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கே இருந்தாலும் சொல்லுவார். சொல்லுங்கண்ணா, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
பொள்ளாச்சியிலேருந்து வர்றேங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
அண்ணங்கிட்ட வந்தேங்க, பரவாயில்லைங்க, நல்லா முடித்து கொடுத்தாரு.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம் வரலாங்க.
ரைட்ண்ணா, சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
இன்னும் இன்னும் நிறைய பேருக்கு சொல்லி விடணும். அண்ணனை நம்பி நிறைய பேர் வரணும். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் அண்ணன் நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு நல்ல முறையாக பண்ணி கொடுக்குறாரு. அண்ணனை பொறுத்த வரைக்கும் எங்கே வந்தாலும் எந்த நஷ்டமும் இல்லாமல் எல்லோரும் நல்ல முறையாக பண்ணுவோம்.
எந்த வண்டிக்கு வந்தீங்க அண்ணா?
நம்ம வந்தது வேறு வண்டி. அண்ணன் என்ன சொன்னார், நீ இந்த வண்டிலாம் வேணாம்ப்பா, நான் சொல்கிற வண்டி எடுத்துகிட்டு போ, அதுதான் உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு சொன்னார். அதேமாரி எங்கள் மனசு விருப்பத்தோடு எடுத்துகிட்டு போகிறோம், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறோம் வண்டி.
ஒன்றுமே இல்லை, இதே மாடலில் வேறு வண்டி ஒன்று கிடச்சி இருக்குது, பதினஞ்சு ஒன்று இருக்குது. அது பார்த்தோன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது எழுபதாயிரம் செலவு இருக்குது. அது இல்லை. நான் என்ன சொன்னேன், ஆனால் ஒரு ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது, நல்லா தெளிவாத்தான் சொன்னேன் நான். உண்மையிலே அந்த தெளிவாத்தினார். ஏன்னா அந்த வண்டி எடுத்து போய் ஒரு பத்து இருபது ரூபா செலவு பண்ண துட்டுக்கு செட்டில் எடுத்து போய் பெயிண்ட் அடிச்சுன்னு டிங்கர் வேலை பண்ணி நிறுத்த நல்லா இது எடுத்து நான் குறையே இல்லை, எடுத்துன்னு போனார். ஒரு வார்த்தை கூட பேசுகிற எடுத்துனாரு பாருங்க. வண்டி சுற்றி காட்டுறேன் பாருங்க, சூப்பராக பேச வண்டி. உள்ள சீட் கவர்லேருந்து டயர் பாயிண்ட் அஞ்சு டயர் புது டயர் பாருண்ணா. உள்ள சீட்டு கவர் எல்லாமே நல்லா பாருங்க. ஒன்றும் பாரு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பிடிங்கலாம் போட்டு நிற்க வைக்கிற மாதிரி சும்மா ரதம் மாதிரி ஆகிடும் வண்டி. இனிமேல் நல்ல வண்டியாக தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்மளது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. ஒரு நாளைக்கு ஆறு வண்டி ஏழு வண்டி விற்று காட்ட போகிறேன். நன்றி, வணக்கம். பாருங்க, சூப்பரான வண்டி நச்சுன்னு பாருங்க. இது போது இப்போ பொள்ளாச்சி போகுது பாருங்க. அருமையான வண்டி. நம்ம அண்ணன் நாகராஜ் அண்ணன் இந்த வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நல்லா இது மாதிரி பேர் எடுக்கணுங்க வண்டி குத்தாக்கா. சூப்பராக பேச வண்டி. ரதம் ரதம் மாரி பேச. வாங்க வாங்க.
என்ன ஊரு?
பக்காவாக இருக்குது வண்டி. சென்னைக்கு போகுது வண்டி. சூப்பராக இருக்குது அங்கிள் ஆண்டி வண்டி. அழகாக போகுது பாருங்க வண்டி.